வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு, அதாவது முக்கடல் காற்று பற்றிய அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலில் தற்பொழுது எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கும் காற்று பயணித்துக் கொண்டிருக்கு. இப்போ இல்லைன்னாலும் சாயந்தரம் வரும். இப்போ குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவும் இருக்குது. மாலை ஒரு இரண்டு மணி மதியத்துக்கு மேலே, மாலை மூன்று மணி நாலு மணிக்கெல்லாம் மீண்டும் எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கும் காற்று மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கும். பாக் ஜலசந்தி பகுதியோட பெருசாக இருக்காது, மன்னார் வளைகுடாவில் கண்டிப்பாக இருக்கும். அதாவது ராமேஸ்வரத்துக்கு தெற்கே, குமரி முனைக்கும் கிழக்கே, தூத்துக்குடி கடற்பகுதிக்கு கிழக்கே மன்னார் வளைகுடா பகுதிகளில் இருக்கும். இன்றைக்கு எடை குறைந்த படகுகளுக்கு சவால் இருக்கும். நாளைக்கும் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் இருக்கும். ரெண்டு நாளும் கண்டிப்பாக விசைப்படகு கூட ஒரு சில இடங்களில் சவால் இருக்கும். எங்கன்னா தூத்துக்குடிக்கு கிழக்கே உள்ள அந்த ஆழ்கடல் பகுதியில் மன்னார் வளைகுடாவில் விசைப்படகுக்கும் சவால் இருக்கும். இப்போ காற்றினே பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு, தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளில் தான் கொஞ்சம் ஆழ்கடலில் கொஞ்சம் உள்ளே போனதும் நல்ல வலுவான காற்று விட்டு விட்டு வீசுது. இப்போ அந்த இடத்துல மட்டும் விசைப்படகுக்கு சவால். எடை குறைந்த படகு கண்டிப்பாக இன்றைக்கும் வேக போக வேண்டாம். நேற்றைக்கு, இன்றைக்கு, நாளை வரக்கூடிய அஞ்சாம் தேதி வரைக்கும், இந்த மூணு நாலாம் தேதி வரைக்கும், மன்னிக்கவும், நாளை வரைக்கும் எடை குறைந்த படகுக்கு சவால் இருக்குது. அஞ்சாம் தேதி காற்றோட வேகம் குறைஞ்சிரும். ஐந்திலிருந்து நீங்கள் எட்டாம் தேதி வரை கடலில் மீன்பிடிக்க போகலாம். அஞ்சிலிருந்து எட்டாம் தேதி வரை அச்சுறுத்தல் இல்லை. எட்டாம் தேதிக்கு பிறகு ஏழாம் தேதி வரை போங்க. அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாளும் நீங்கள் மீன்பிடித்தலுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். அஞ்சு ஆறு ஏழு எடை குறைந்த படகுக்கும். இன்றைக்கு விசைப்படகு போகலாம். ஆனால் தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் வலுவாக இருக்குது காற்று. அந்த இடத்துக்கு மட்டும் வேண்டாம் மன்னார் வளைகுடாவில். அதனால் விட்டு விட்டு வீசும் காற்று தான், அதுவும் திடீர் திடீர்னு வீசும் காற்று. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சவால் இருக்குது. அதுவும் பெரும்பாலும் மாலை முன்னிரவு நேரத்தில் மட்டும்தான். அதனால் விசைப்படகுக்கு பிரச்சனை இல்லை. எடை குறைந்த படகு இன்றைக்கி நாளைக்கு வேண்டாம். அஞ்சு ஆறு ஏழு போகலாம். அஞ்சு ஆறு ஏழு போகலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியிலேருந்து படிப்படியாக காற்றோட வேகம் கூடும். எட்டாம் தேதியிலேருந்து மீண்டும் கடலுக்குள் மீன்பிடித்தல் என்பது சவாலான காரியமாகிடும். ஒன்பதெல்லாம் கடுங்காற்றாக மாறிடும். பத்து பதினொன்றுலாம் கடுங்காற்றாக இருக்கும் கடலில். முக்கடலிலும் காற்று இருக்கும். முக்கடலிலுமே வலுவான காற்று இருக்குது.
தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோர பகுதி, குமரி முக்கடல் மற்றும் கேரளா கடலோரம், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியெல்லாம் வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து காற்று அதிகரிக்கும். ஒன்பதாம் தேதி மேல் அதிகரிக்கும், பத்தாம் தேதி மேல் அதிகரிக்கும் என்று மாத இறுதி வரைக்கும் மீண்டும் சவால் கொடுக்கக்கூடிய காற்று, தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தக்கூடிய காற்று கண்டிப்பாக இருக்கும். அதே போல் கணவாய் காற்று பகுதியிலையும் காற்று இருக்கும். எட்டாம் தேதிக்கு மேலே கணவாய் காற்று பகுதியிலையும் காற்று இருக்கும். வங்கக்கடல்லையும் அரபிக்கடல்லையும் குமரி கடல்லையும் கடற்கரையை ஒட்டிய கடற்பகுதி முதல் ஆழ்கடல் வரை ஒட்டுமொத்த வங்கக்கடல், இந்திய பெருங்கடலோட மாலத்தீவு, கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதி உட்பட, மாலத்தீவு கொழும்பு இடைப்பட்ட பகுதி உட்பட, லட்சத்தீவு கேரளா இடைப்பட்ட பகுதி உட்பட காற்று வலுவாக இருக்கும். ஆக வரக்கூடிய எட்டிலிருந்து கடலுக்குள் மீன்பிடித்தலை தவிர்த்துருங்க. ஒன்பதாம் தேதி முற்றிலுமாக தவிர்த்தணும். பத்தாம் தேதி இறங்க வேண்டாம். உங்களுக்கு மீன்பிடித்தலுக்கு விசைப்படகுக்கும் எடை குறைந்த படகுக்கும் ஏற்ற நாள் வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு ஐந்து ஆறு ஏழாம் தேதி. எடை குறைந்த படகுக்கு, அதாவது விசைப்படகுக்கு இன்றிலிருந்து ஃப்ரீ தான். ஆனால் எடை குறைந்த படகுக்கு இன்றைக்கு நாளைக்கும் வேண்டாம். இன்றைக்கு நாளைக்கும் வேண்டாம். அஞ்சு ஆறு எடை குறைந்த படகுக்கு ஏற்ற நாள். விசைப்படகுக்கு இன்றிலிருந்து ஏற்ற நாள். காற்றே இல்லாமல் ஒரு நிசப்தமாக இருக்கக்கூடிய நாள் அஞ்சு ஆறு ஏழாம் தேதி, ஐந்து ஆறு ஏழாம் தேதி. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருந்து கொண்டு தான் இருக்குது. சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை எல்லாமே. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடம். ஆனால் இப்போது அங்கே கொஞ்சம் வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல் தென்னிலங்கையில் ஒரு சில இடங்களில் இருக்குது. இது மூணாம் தேதி நாலாம் தேதி இருக்கும். அஞ்சு ஆறு ஏழு மிக குறைந்த பரப்பில் இருக்கும். ஆனால் ஆங்காங்கே இடிமழை இருக்கும், இடிமழையாக இருக்கும். கிழக்கு மாகாணங்கள் கிழக்கு கரையோரம் வரைக்கும் மழை, இடிமழை வரும். அஞ்சு ஆறு ஏழு எட்டுலாம். பத்தாம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை பொழியக்கூடிய இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் நல்ல மழை காத்திருக்கு. இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்குங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தால் இடி இல்லாத மழை, சாரல் மழை கடலோரம் கிழக்கு கடலோரம் வரைக்கும் போகும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லைன்னா மரங்களால் குளிர்விக்கப்பட்டு ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும் தென்னிலங்கையில், தென்மேற்கு பகுதியிலையும் இருக்கும். ஆக மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவு வரக்கூடிய பத்தாம் தேதி வரை இருக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை, வலுவான தென்மேற்கு பருவமழையை கொடுக்க இருக்கிறது இலங்கைக்கு.
ஆக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை வாய்ப்பு இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, உறுதி இல்லை, நாளை வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து பத்தாம் தேதியிலேருந்து தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை குறித்த இலங்கைக்கான நீண்டகால அறிக்கையை நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கோம். இலங்கை ஒட்டிய கடற்பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கு. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் நீரோட்டங்கள் வலுவாக இருக்குது தமிழ்நாடு வரைக்குமே. ஆக நிகழ்வுகள் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் காற்று சுழற்சி அமைப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக செப்டம்பர் அக்டோபரில் காற்று சுழற்சி மழைப்பொழிவு இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தான் ஆந்திராவிற்கும் ஆந்திரா ஆந்திரா முதல் வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் வங்கக்கடலோரம் இருக்கும். ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலம் முதல் இமயமலை வரை இருக்கும், தமிழ்நாடு தவிர்த்து. ஆனால் இந்த ஆண்டு நிகழ்வுகள் காற்று சுழற்சியோட இணைப்பை தமிழ்நாட்டிற்கு கரையில் ஏற்படுத்தி கொண்டு, தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை ஏற்படுத்தி கொண்டு, அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலை இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழை இருக்குது. ஓ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக இலங்கைக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழை தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கும் போது மழை தராது. ஒதுக்கி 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 பெஞ்சிட்டே இருக்கும். ஒரு நாள் நல்லா வலுத்த மழையாக பொழியும். அப்பொழுது அந்த நீரை நீங்கள் சேமித்து தேவைக்கு பயன்படுத்துவதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக்க வேண்டும். பத்து சதவீத இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்க. மழைநீரை சேகரித்து பயன்படுத்துங்க. கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் பண்ணுங்கள். தேவையான பொழுது நாம் பாய்ச்சுவதற்கு ஏற்ப கைவசம் நீர் இருந்தால் விவசாயம் செழிக்கும். ஆகவே வானத்தை எதிர்நோக்கி இராமல் பெய்யும் பொழுது மழைப்பொழிவை சேமிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கணும். ஆனால் இந்த ஆண்டு சேமிக்கக்கூடிய மழை தான் நிறைய இருக்குது. நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக சேமித்து வைத்து பயன்படுத்துவதற்கு நீங்கள் திட்டம் வகுத்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். நன்றி.